இட்லி தோசையை விரும்பி சாப்பிடாதவங்களுக்கு இந்த சட்னி நீங்கள் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி துண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம இதை ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்து அதோடு கொஞ்சம் உடச்ச கடலை, ஒரு சின்ன கப்பளவு உடச்ச கடலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்துடலாம். அடுத்தது இதுக்கு தாளித்து நம்ம ஊற்றிடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதை தாளித்து நம்ம சட்னியில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லா டேஸ்டியான சட்னி நமக்கு ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.